அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் உங்களிடம் பேச வந்த தலைப்பு நீலகிரி வரையாட்டிற்கான குரல். நீலகிரி வரையாடு மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழும் ஒரு அரிய வகை உயிரினமாகும். நான்காயிரம் அடி உயரத்தில் வா மலை உயரத்தில் வாழக்கூடிய பண்பு உடையது. தமிழ்நாட்டின் மாநில விலங்கான நீலகிரி வரையாடு தமிழ்நாடு, கேரளா போன்ற பகுதிகளில் மட்டுமே இவை காணப்படுகின்றது. தமிழ்நாடு, கேரளா போன்ற பகுதிகளில் சில நூறு வரையாடுகள் மட்டுமே தற்போது நிலையில் காணப்படுகின்றது. நீலகிரி வரையாடுகள் மிகவும் அழிந்து வரும் சூழ்நிலையில் உள்ளது. தமிழ்நாட்டின் முக்கிய மண்டலமான மேற்கு தொடர்ச்சி மலை குஜராத் துவங்கி மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, கோவா போன்ற பகுதிகளில் நீலகிரி வரையாடுகள் மிக அரிதான உயிரினமாக தோன்றப்படுகிறது. இப்படிப்பட்ட நீலகிரி வரையாடுகள் அழிவதற்கான காரணம் மனிதர்களால் ஏற்படுகின்றது. காடுகளில் சாலைகளை அமைத்தல், வேட்டையாடுதல், மாந்தர்களின் பல்வேறு சூழ்நிலைகளினால் நீலகிரி வரையாடுகள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகின. இந்த சூழ்நிலையை தடுப்பதற்காக தமிழக அரசால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இத்திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன் பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மு க ஸ்டாலின் திரு தமிழக முதல்வர் அவர்களால் நீலகிரி வரையாடு திட்டமானது விரிவுபடுத்தப்பட்டு தமிழ் இலக்கிய நூல்களான சீவக சிந்தாமணி, பரிபாடல், பதிற்றுப்பத்து, பட்டினப்பாலை, ஐங்குறுநூறு போன்ற நூல்களின் மூலம் ஆய்வுகளை மேற்கொண்டு அதன் மூலம் வரையாடுகள் எங்கே வாழ்கின்றன, அவற்றின் எண்ணிக்கையை கணக்கிட்டு அவற்றை பாதுகாப்பு உள்ளாக்கினர். தமிழ்நாட்டின் நீலகிரி வரையாடுகளுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி அவற்றிற்காக இருபத்தி ஐந்து கோடி நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கு நீலகிரி வரையாட்டிற்காக ரேடியோ காலர்கள் பொருத்தப்பட்டு அவைகள் பாதுகாக்கப்படுகின்றன. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நீலகிரி வரையாடுகளை குறித்து தமிழ் இலக்கியங்களும் பல ஆய்வுகளும் பெருமையுடன் பேசுகின்றன. இந்த நீலகிரி வரையாடுகளை பாதுகாப்பதற்காக தமிழக அரசு பல்வேறு அறிஞர்களின் மூலம், வனத்துறை ஆய்வாளர்களின் மூலம் அதை பாதுகாத்து வருகின்றன. இத்தனை சிறப்புமிக்க நீலகிரி வரையாடை குறித்து பேசுவதற்கு வாய்ப்பு ஒன்றை கிடை கொடுத்து தமிழக அரசிற்கு மிக்க நன்றி. தேசிய விலங்கான புலிகளுக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதை போல நாம் வரையாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.